Tamil Nadu அரசு அரசு பணியில் உள்ள மருத்துவர்கள் பட்ட மேற்படிப்பு படிப்பதற்கான ஒரு சில பாடப்பிரிவுகளை தவிர மற்ற பிரிவுகளுக்கான சேவை ஒதுக்கீட்டு இடங்களை ரத்து செய்தது மோசமான செயல் என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Tamil Nadu அரசு அரசு பணியில் உள்ள மருத்துவர்கள் பட்ட மேற்படிப்பு படிப்பதற்கான ஒரு சில பாடப்பிரிவுகளை தவிர மற்ற பிரிவுகளுக்கான சேவை ஒதுக்கீட்டு இடங்களை ரத்து செய்தது மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக கூறினார். இந்த நடவடிக்கை அரசு மருத்துவர்களின் கல்வி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான வாய்ப்புகளை பறிக்கும் ஒரு மோசமான செயல் என சுட்டிக்காட்டியுள்ளார். மருத்துவர்கள் தங்கள் நேரத்தை மற்றும் உழைப்பை பொதுமக்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு பதிலாக அரசு அவர்களது கல்வி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை ஊக்குவிக்க வேண்டுமே தவிர இப்படி ஒரு முடிவை எடுப்பதன் மூலம் அரசு மருத்துவர்களின் எதிர்கால கனவுகளை தகர்த்துள்ளதாக edappadi k palaniswami கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். விடியா திமுக அரசு மத்திய அரசின் வேலைவாய்ப்பு ஒழிப்பு கொள்கைகளை எதிர்ப்பதாக கூறி மக்களிடம் கபட நாடகம் ஆடுவது இந்த உத்தரவின் மூலம் வெளிப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர், இந்த சேவை ஒதுக்கீட்டு இடங்களை ரத்து செய்வதோ அல்லது மாற்றம் செய்வது ஏற்கத்தக்கதல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இது முழுமையான இரட்டை வேடத்தை காட்டுவதாக விமர்சித்த அவர், இது மருத்துவ பட்ட மேற்படிப்புகளை படிக்க விரும்பும் அரசு பணியில் உள்ள மருத்துவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே உடனடியாக அரசு பணியில் உள்ள மருத்துவர்கள் பட்ட மேற்படிப்பிற்கான ஒதுக்கீட்டை ரத்து செய்து விடியா திமுக அரசு வெளியிட்ட அரசாணையை திரும்ப பெறும்படி விடியா திமுக அரசை எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami வலியுறுத்தியுள்ளார்.